அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் 24ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்திலே அலிகார் மாவட்டத்திலே 4 இஸ்லாமிய இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் கொடூரமாக இந்து மதவெறி கும்பலால், பசு பாதுகாவலர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இந்து மதவெறி கும்பலால் கொடூரமாக அந்த இளைஞர்கள் அடித்து தாக்கப்படுகின்ற காட்சிகள் தொலைக்காட்சிகளிலே, வீடியோக்களிலே நீங்கள் பார்த்திருக்க முடியும். குறிப்பாக அர்பஜ், அகில், கடீம், முன்னாகான் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டுக்கறி ஏற்றுமதி நிறுவனத்திலிருந்து, அந்த நிறுவனம் முறையாக பல ஆயிரம் கிலோ மாட்டுக்கறிகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், முறையாக தரச்சான்றிதழ், உணவுச் சான்றிதழ் இதெல்லாம் பெற்று இயங்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்திடமிருந்து தன்னுடைய பிக்கப் வண்டியிலே அந்த கறிகளை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தொழிலை செய்ய வருகை தந்த அந்த இளைஞர்கள் அந்த இந்து மதவெறி குண்டர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த இஸ்லாமிய இளைஞர்களிடம் 50,000 ரூபாய் பணம் கேட்குறாங்க இந்த பசு குண்டர்கள். அவர்கள் கொடுக்க மறுத்ததும் உடனடியாக அவர்கள் சட்டையெல்லாம் அவிழ்க்கப்பட்டு வாகனத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டு அவர்களிடம் இருந்த செல்போன் பணமெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு கொடூரமான முறையிலே அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இப்படி இவர்கள் தாக்கப்பட்டு குறிப்பாக ராடு, இரும்பு கட்டை போன்ற பலவற்றாலும் கொடூரமாக அவர்களை தாக்கப்படுகிறார்கள். தாக்கப்பட்டு இன்றைக்கு அவர்கள் அதில் 3 பேர் இன்றைக்கு உடல் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக இது அந்த குறிப்பிட்ட 15 நாட்களில் இது ரெண்டாவது சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. அதே இடத்துல இது நடைபெறுகிற ரெண்டாவது சம்பவம். ஆக இதை போல இன்றைக்கு தொடர்ச்சியாக இந்து மதவெறி குண்டர்களால் வட மாநிலங்களிலே அன்றாடம் இஸ்லாமிய இளைஞர்கள் தாக்கப்படுகிறார்கள், அடித்து உதைக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள். இன்றைக்கு பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாமிய தீவிரவாதம் பெருத்து விட்டது என்று பல பேரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது கண்டிக்கத்தக்கதுதான், அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் அனுதினமும் இந்தியாவிலே இஸ்லாமிய இளைஞர்கள், இஸ்லாமிய மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், அடித்து நொறுக்கப்படுகிறார்கள், இதை போல பாதிப்புக்குள்ளாகிறார்கள். இந்த இந்து மதவெறி குண்டர்கள், பசு குண்டர்கள் ஒரு வழிபறி கொள்ளையர்களைப் போல இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பசு பாதுகாப்பு சட்டம் என்று உத்தரப்பிரதேசத்திலே ஒரு சட்டம் போடப்பட்டிருக்குது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு இவர் அதை கேடாக பயன்படுத்தி கொண்டு அந்த சட்டமே இவர் இது மாதிரி கிரிமினல்களுக்காக, இந்த மாதிரி இந்து மதவெறி கிரிமினல்களுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஆகவே இவர் அதை பயன்படுத்தி கொண்டு மிக மோசமான முறையிலே இந்த ரவுடித்தனத்தையும் வழிபறி கொள்ளையையும் இந்த பசு குண்டர்கள், இந்து மதவெறி குண்டர்கள் அன்றாடம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப பகல்காம் தாக்குதலை கண்டிக்கின்ற நாம் அனுதினமும் இந்தியாவிலே இதே போல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி யாரும் பேசுவதற்கு இல்லை. இந்த இந்து மதவெறி குண்டர்களுக்கு இதே போல தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு அவர்களுக்கு தைரியம் எங்கிருந்து வருது? இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா போலீஸ் உடன் இருக்கிற பொழுது கூட இந்த தாக்குதலை அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருப்பதை நீங்கள் வீடியோவிலே பார்க்க முடியும். இப்படிப்பட்ட தைரியத்தை இவர்களுக்கு யார் கொடுத்தது? ஏனென்று சொன்னால் இங்க இருக்கிற போலீஸ், அங்க இருக்கிற நிர்வாகம், அங்க இருக்கிற நீதிமன்றம் அனைத்தும் இது மாதிரி இந்து மதவெறி குண்டர்களை பாதுகாக்கக்கூடிய, அவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக, அதை பற்றி கவலை இல்லாதவர்களாக இன்றைக்கு இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மையா இருக்குது. இந்த சட்டமன்றம், இந்த சட்டத்தால் அவர்களை தண்டிக்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. இதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இது போன்ற பல்வேறு வகையிலே இஸ்லாமிய மக்கள் அடக்குமுறைக்கு இந்தியாவிலே உள்ளாக்கப்படுகிற இந்த சட்டமும் நீதிமன்றம் எதுவும் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. மசூதிகளிலே அன்றாடம் தாக்குதல் நடக்கப்படுகிறது. இந்து பண்டிகையாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய பண்டிகைகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் இந்து மதவெறியர்களால். சாதாரணமான முறையிலே தொழுகை நடத்துவதற்கு கூட அவர்களால் முடியவில்லை. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களுடைய மசூதிகள் இடிக்கப்படுகிறது. அவர்களுடைய மசூதிகள் இருக்கிற இடமெல்லாம் இந்து கோயில்கள் இருந்தது என்று ஒரு கதையை கட்டவிழ்த்து விட்டு ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அந்த கலவரங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இஸ்லாமிய தீவிரவாதம் என்று நாங்கள் சொல்கிறோம். இந்து மதவெறியினுடைய விளைவுதான், எதிர் விளைவுதான் இஸ்லாமிய தீவிரவாதம். ஆக இஸ்லாமிய தீவிரவாதத்தை கண்டிக்கக்கூடியவர்கள் அதை உருவாக்கக்கூடிய இந்து மதவெறியை கண்டிக்க வேண்டும். அதன் மூலம் இந்து மதவெறியை ஒழித்து கட்டுவதன் மூலமாகத்தான் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும்.